Hi all, ஹெல்த்தியான டிஷ் சீரியஸில் நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது ராகி அடைங்க. கெவுருமா வடை, ஆரியமா வடை அப்படின்லாம் ஒரு ஒரு ஊரில் சொல்லுவாங்க. ஸோ இந்த டிஷ்ஷை கீரை போட்டு செய்யும் போது ரொம்ப ஹெல்த்தியாக அயன் ரிச்சாக இருக்கும், கால்சியம் ரிச்சாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஆஃப்டர் டெலிவரிலாம் இதை அடிக்கடி எடுத்துக்கலாம். எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டதுனால நான் சொல்கிறேன், ரொம்ப டேஸ்டி, ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம். ஸோ இதை வந்து செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. கெவுரு மாவு இருந்தால் மட்டுமே போதும், ராகி மாவு இருந்தாலே போதும். ராகி மாவு 2 கப் எடுத்துக்கிட்டேன் நான். ஸோ அதுக்கு முருங்கைக்கீரை ஒரு கப்பு, ஒரு கை எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், சீரகம், பூண்டு, உப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் மட்டும் போட்டு என் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேங்க.
இந்த வெங்காயம், அந்த வெங்காயம்,
நான் 2 கப்பு ராகி மாவு எடுத்திருக்கேன்றதுனால 1.5 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிட்டேன்.
இந்த சீரகம்,
ஸோ தோசை மாவு பதத்துக்குலாம் கரைக்காதீங்க.
அப்புறம் இந்த பச்சை மிளகாய்,
கொஞ்சம் பூரி மாவுக்கு எப்படி நம்ம கெட்டியாக இது பண்ணுவோம் இல்லையா, அதை விட கொஞ்சம் லூஸாக அப்படி தண்ணி ஊற்றி கரைஞ்சிக்கோங்க.
அது உப்பு, அப்புறம் கொஞ்சம் உப்பு.
ஏன்னா நம்ம வந்து இதை கையிலே தட்ட போகிறோம் அடையாக. ஸோ அடையாக நம்ம தவால தட்ட போகிறதுனால உங்களுக்கு எந்த பதம் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அது எந்த அளவுக்கு பதம் இருக்கும் அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணால் கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் ஆகும். ஆனால் நீங்கள் எண்ணெய், நெய் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைக்கு செஞ்சு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் பட்டரோ நெய்யோ எண்ணெயோ எதை வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஹெல்த்தியான டிஷ். நான் தவால இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எள்ளு சேர்த்துருக்கேங்க. குழந்தைக்கு கொடுக்க போகிறேன்றதுனால எண்ணெய் ஊற்றி எள்ளு போட்டு அதுக்கு மேலே இதை போட்டு நான் தட்டி கொடுக்குறேன். ஸோ தட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி போட்டு திரும்பியும் 2 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. கரெக்டாக ஒரு அடை நம்ம செய்கிறதுக்கே 5 நிமிஷம் ஆகுங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ், ரொம்ப டேஸ்ட்டான டிஷ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஸோ எனக்கே இன்றைக்கி முருங்கைக்கீரை கிடச்சதுனால தான் இந்த டிஷ்ஷே செஞ்சேன். இல்லைன்னா என்னால் செஞ்சிருக்க முடியாது. நான் அதுக்கே வந்து நவ்யா அம்மாவுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா பாப்பாவோட ஃப்ரெண்ட் அவங்க ஸ்கூலுக்கு வரும்போது எனக்கு எக்ஸ்ட்ரா இருக்குன்னு சொல்லிட்டு கீரை கொடுத்தாங்க.
சூப்பராக இருக்கு.
அந்த கீரையில் தான் நான் இதை செஞ்சுருந்தேன். ஸோ எங்கள் வீட்லேயே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிறதுனால பாப்பாவும் ஹெல்த்தியாக சாப்பிட்டு முடிச்சிருவா. So thank you all. Subscribe பண்ணுங்கள்.